வணக்கம், நான் முனைவர் நடராஜன் ஒட்டன்சத்திரத்திலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பேசக்கூடிய தலைப்பு வந்து என்னென்னா, குரு பயிற்சி பலன். இப்பொழுது குரு இருப்பது வந்து ரிஷபராசியில், இது வந்து மிதுனத்துக்கு போகக்கூடிய பலனை நம்ம வந்து சொல்ல போகிறோம். குரு வந்து என்றைக்கு என்ட்ரி ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய 14/5/2025 சாயங்காலம் 9:15 அந்த டயத்தில் வந்து மிதுனத்துக்கு என்ட்ரி ஆகுது. இது எப்பயுமே குரு வந்து ஒரு கட்டத்தில், அதாவது ஒரு ராசியில் இருக்கக்கூடிய பீரியடு வந்து ஒரு வருஷம் ஒரு கணக்கு. ஏற்கனவே முன்ன பேசக்கூடிய சனி பயிற்சியில் எப்படி வக்ரத்தை சொன்னோமோ அதே மாதிரி இதில் அதில் 2 வக்ரம் வந்தது, இங்கே ஒரு வக்ரம் வரும். அதே நான் இப்போ சொல்லிடுறேன், இதை என்ட்ரி பண்ணிக்குவோம். ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டால் கொஞ்சம் ஜோதிடர்களுக்கு சொல்வதற்கு ஈஸியாக இருக்கும். இப்போ குரு வந்து என்றைக்கு என்ட்ரி ஆகுதுன்னு சொல்லியிருக்கேன்னா, 14/5/2025 அன்றைக்கி மிதுனத்துக்கு போகுது. இது எது வரைக்கும் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு இடையில என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, 18/10/2025 சடக்குன்னு இதுக்கே போயிடுது. இதே 2025 ஒரு வருஷம் சொல்லிட்டான். ஆனால் இப்போ என்ன 14/5 போயிட்டு திருப்பி 18/10 10ஆம் மாதம் அக்டோபர்லேயே அதே 2025 கடகத்துக்கே போயிடுது. ஏன்னா ஒரு வருஷம் சொன்னீங்க, 6 மாதம் சொன்னீங்கன்னா துரிதகதியில் போகுது. கடகத்தில் போய் என்ட்ரி ஆகுது. கடகத்துக்கு போயிட்டு 0056 டிகிரி வரைக்கும் போய் வக்ரம்னு ஆகுது. திருப்பி என்ன ஆகுதுன்னா மேலே வந்துடுது. மேலே வரக்கூடிய பீரியடில் வந்து மிதுனத்துக்கு என்ட்ரி ஆயிடுது. அப்புறம் மிதுனத்தில் வந்து வக்ர நிவர்த்தி ஆகி திருப்பி ஒரு கடைசியாக போகும்போது கம்ப்ளீட்டாக என்ட்ரி ஆகி கடகத்துக்கு போகிறது. இதுதான் இதனுடைய ஒரு டோட்டலாக ஒரு வருஷம் வரும். இதில் என்னென்னா ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து கீழே போயிடுது. அந்த டேட்டை நான் சொல்கிறேன். நான் 11/11/2025 அது சாயங்காலம் 6:11க்கு கடகத்தில் போய் நின்று ஸ்தம்பனமாகி மீண்டும் மேலே வருது. எப்பொழுதுனா 5/12 அன்னைக்கு 5/12/2025 எல்லாமே 25க்குள்ளே தான் மிதுனத்துக்குள்ளே என்ட்ரி ஆயிடுது. அடுத்தது 11/3/2026 வக்ர நிவர்த்தி ஆகுது. எங்கேருந்து? கடகத்திலிருந்து வக்ரம் வந்தது. 11/3/2026 வக்ர நிவர்த்தி ஆகி இதெல்லாம் மிதுனத்துக்குள்ளே டோட்டலாக ஃபைனலாக 2/6/2026 கடகத்துக்கு என்ட்ரி ஆயிடுது. இது வந்து அது நைட்டு, அது ஒரு 0 மிட் நைட்டில் சொல்லிக்கலாம் அந்த பீரியடில். இதில் என்ன நம்ம பலனை சொல்ல போகிறோம்னா, டிகிரி பார்த்தீங்கன்னா வக்ரம் கடகத்தில் வக்ரமாக இருந்து 0056 அப்படின்னா புனர்பூசம் 4லேயே நிற்குதுன்னு அர்த்தம். நின்று திருப்பி மேலே வருது. எது வரைக்கும் வருதுன்னா 20 டிகிரி வரைக்கும் வருது. மிதுனத்தில் 20 டிகிரி வரைக்கும் இந்த குரு உள்ளே வருது. அப்போ நமக்கு பலன் சொல்லக்கூடிய பீரியட் என்னென்னா, சாதாரண பலன் சொல்கிறேன் நான், இந்த வக்ரத்தில் மட்டும். அப்போ மிதுனத்தில் 20 டிகிரியிலிருந்து அதே மிதுனத்தில் 30 டிகிரி அல்லது அந்த கடகத்திலே 0 0 56 டிகிரி வரைக்கும் ஒரு பிளானட் இருந்தால் என்னங்கிற பலனை இந்த பிளானட்டை சொல்லும்போது நம்ம சொல்லிகிட்டே வந்துடுறேன். அப்போ இந்த வக்ரம் பீரியடு ஒரு கணிதங்கிறதுக்காக வக்ரத்துக்காக தான் டைம் சொன்னேன் நான். ஞாபகம் வச்சுங்க, 20 டிகிரியில் வக்ரம் நிவர்த்தி ஆகுது, நேராக போயிடுது, கடகத்துக்கே போயிடுது. கடகத்திலிருந்து வக்ரமாகி மேலே திருப்பி எப்படி 29 28 27 வந்து 20 வரைக்கும் வந்துடுது. வந்த பிறகு வக்ரமாகி அந்த வக்ரம் நிவர்த்தி ஆகி திருப்பி நேராக போய் 2/6/2026 தான் கடகத்துக்கு என்ட்ரி ஆகுது. இதுதான் இதனுடைய பயணம். இதுக்கு நடுவில் உள்ள பிளானட்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இனி பிளானட்டினுடைய பலன்கள் ஒன்று ஒன்றா பார்ப்போம் நம்ம. 11/11/2025 பார்த்தீங்கன்னா தெரியும், 25ல் திருப்பி வக்ரமாகுது அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறது. இப்போ சொல்லிட்டோம், குரு வந்து எப்படி இந்த இடத்துல மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போய் உள்ளே வரக்கூடிய பயணங்கள் வந்து தேதி வாரியாக சொல்லிட்டேன். இப்போ நமக்கு என்னென்னா, இந்த 14/5 இந்த கடைசியாக சொன்ன இந்த கடகத்துக்கு என்ட்ரி ஆகக்கூடிய இந்த பீரியடில் ஒவ்வொரு பிளானட் இருந்தால் என்ன பலன்கிறத நம்ம சொல்லுவோம். முதல்ல சூரியன் இருந்தான்னு எடுத்துக்குவோம். இப்போ நமக்கு நாடியில் என்ன முக்கியம்னா கிரக காரகத்துவங்களை தான் எடுத்துக்கணும். குருவனுடைய காரகத்துவம் வந்து செயல்படுத்தக்கூடியது, அதுதான் உள்ளே போய் ஒவ்வொரு சந்திச்சுக்கிட்டே ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 30 டிகிரி இருக்கும். முதல் டிகிரியில், அதாவது மிதுனத்தில் உள்ள என்ட்ரி ஆகி 30 டிகிரி வர வரைக்கும் இருந்தால் நம்ம இந்த பயிற்சி பலனை பார்க்க போகிறோம். இருந்தாலும் குரு வந்து வக்ரமாகி மீண்டும் அந்த இடத்த வருவது வக்ரங்கிறதுக்காக தான் இந்த பிருகுநாடி பலனை சொல்வது காரணமே வக்ரத்தினால் கிடைக்கக்கூடிய பலன்கள் சூட்சும பலன்கள் வந்து நம்ம சரியாக இருக்கணுங்கிறதுக்காக. இப்போ ஒவ்வொரு கிரகத்தையும் பார்ப்போம். இப்போ சூரியன் இருக்குது. சூரியன் வந்து மிதுனத்தில் இருக்குது அப்படின்னா என்ன, ஆணி மாதம் பிறந்திருக்கான்னு அர்த்தம். ஆணி மாதம் 1ஆம் தேதி பிறந்தால் டிகிரி 1 டிகிரியில் இருக்கும். ஆணி மாதம் 10ஆம் தேதி பிறந்திருந்தாருன்னா 10 டிகிரியில் இருக்கும். 30ஆம் தேதி அல்லது 29ஆம் தேதி பிறந்திருந்தாருன்னா 29 டிகிரியில் சூரியன் இருக்கும். அப்போ இந்த குரு போய் எப்போ தொடும்னா சூரியனை தொடும்போது ஏற்படக்கூடிய பலன்கள் 1வது டிகிரி இருந்தால் உடனே நடக்கும். 30வது டிகிரி இருந்தால் அது அந்த 30வது டிகிரிக்கு என்னைக்கு குரு போகுதோ, ஏன்னா 2 தடவை போக போகுது, ஏற்கனவே வக்ரத்தை பற்றி சொல்லியிருக்கேன். 30வது டிகிரி போகும்போது என்ன பலன்? இப்போ சூரியன் அங்கே இருந்ததுன்னா சூரியனுடைய காரத்தை வந்து அரசாங்கம், குருவும் சூரியனும் அரசாங்கத்தால் நன்மை கிடைக்கும். அப்போ ஒருத்தர் நம்ம கேள்வி என்ன கிடைக்கிறான்னா வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டார்னா வேலை கிடைக்கும், அரசாங்க ஆதரவுன்னு அர்த்தம். ஏன்னா எல்லாருமே வேலைக்கு போக மாட்டாங்க. அரசாங்கத்தில் லோன் அப்ளிகேட் பண்ண ஏதோ ஒன்று அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள் அது சூரியனுடைய பலன்கள் வந்து இது அரசாங்கம் அல்லது சில இடம் மதிப்பு மரியாதை புகழ் கீர்த்தி கௌரவம். ஏன்னா சூரியனுடைய காரணத்தை வந்து மதிப்பு மரியாதை ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்குது. சூரியன் எங்கேயுமே பின்னாடி போகிறதே கிடையாது, உதிச்சா போயிட்டு தான் இருக்குது. அப்போ அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்குது. அது மதிப்பு மரியாதை பெருமதிப்பு. சூரியன் என்பது தந்தை குறிக்கக்கூடிய கிரகம், மகனையும் குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ குருவை சந்திக்கக்கூடிய இந்த இடத்துல கேள்வி கேட்கறோட வயதை பார்க்கணும்.
40 வயசு 30 வயசு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா பையன் குழந்தை பிறப்பான்னு அர்த்தம், குழந்தை பிறக்கும்னு அர்த்தம். ஏதோ சூரியன் என்பது மகனையும் குறிக்கும், அதுவும் ஆண் குழந்தைன்னு சொல்லலாம். பிறக்குங்கிறது அந்த சூரியன். இதுக்கு அந்த வயதையும் கணக்கு எடுத்துக்கணும். இது 40-50 வயசு என்பது வேலையை சொல்லலாம், அரசாங்கத்தால் ஒரு பெனிஃபிட் கிடைக்குது அப்படிங்கிறது சூரியனை பொறுத்த வரைக்கும். இனி அடுத்து சந்திரனை பார்ப்போம். இப்போ சந்திரனை குருவை தொடும்போது என்ன பலன் பார்ப்போம். சந்திரனுடைய காரகம் யார்? தாயா உயிர்காரன் எல்லாம் ஏற்கனவே முதல்ல சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு கிரகத்துக்கும் அனிமேட் இன்அனிமேட்டுன்னு பிரிக்கிறோம். உயிர்காரன் ஒன்று, உயிரற்ற காரகன் இருக்கிறோம். இப்போ சூரியன் என்பது உயிர்காரன் தந்தையை குறித்த மாதிரி இங்கே சந்திரன் என்பது தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம், அல்லது வயது முதிர்ந்த சகோதரி, தன் மூத்த சகோதரி குறிக்க, அல்லது மாமியார், இவர்களெல்லாம் வந்து சந்திரன் எடுத்துக்கலாம். உயிர்காரகன். உயிரற்ற காரகனுக்கு என்ன பலன்னு சொன்னால் இடமாற்றம். சந்திரன்கிறது மூமெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும், மாற்றம்னு அர்த்தம். அப்போ குரு வந்து சந்திரனை தொடும்போது வீடு, அவங்க கேள்வி என்னென்னா நம்மளாக சொல்லக்கூடாது பலனை. நான் இந்த மாதிரி வீடு மாறலான்னு இருக்கேன், இடம் மாறலான்னு இருக்கேன்னா மாற்றம்னாலே அங்கே சந்திரன். ஏன்னா காரகத்துவம் தான் முக்கியம் நமக்கு இதில். குரு பயிற்சியிலே இருக்கட்டும், எந்த இதாக இருக்கட்டும், பிருகு நந்தி நாடின்னு சொன்னாலே ஒவ்வொரு காரகத்தையும் காரகத்தையும் மிங்கிள் பண்ணும்போது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நட்பு கிரகங்களை சந்திக்கும் பொழுது நல்ல பலன்களையும், பகை கிரகங்களை சந்திக்கும் போது அதுக்கான நெகட்டிவான பலன்களை நம்ம சொல்லலாம். இந்த சந்திரனை எப்படி நெகட்டிவாக சொல்வது? சந்திரன் என்பது விறுவிறுப்பு. அப்போ விறுவிறுப்புனால் தொல்லைங்கிற பலனை இதில் சொல்லலாம். சந்திரனுங்கிறது இருக்கும் மறைஞ்சு, இப்போ என்ன நிலவு தான் போய் போய் வரைங்க. இப்போ மறைமுக எதிரிகளால் தொல்லை அப்படிங்கிற பலன் இருக்குது. இது எல்லா நேரத்திலும் அப்ளை பண்ண வேண்டாம். அந்த கேள்வி என்ன வருதோ அதை வச்சு சொல்லலாம். இப்போ சந்திரனை குரு சந்திக்கும் போது தாயாருக்கு நல்லதுன்னு சொல்லுவோம். அல்லது வந்து ஒரு நல்ல மூத்த சகோதரிக்கு அதெல்லாம் அதை பற்றி கேள்வி கேட்டாங்க, திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் மூத்த சகோதரி, சுக்கிரன் என்பது சகோதரி குறிக்கும். ஆனால் மூத்த சகோதரின்னு சொல்லும்போது சந்திரன் வந்துடும். அப்போ சந்திரன் கேள்வி வந்து என்னுடைய சிஸ்டருக்கு எப்போ மேரேஜ் நடக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த சந்திரன் சொல்லலாம். அம்மா பற்றி நல்லா சொன்னாலும் இந்த சந்திரன் அந்த, அதாவது கேள்வி கேட்கறோட வயது சூழ்நிலை பொறுத்து நமக்கு இது பலன்னு சொல்லணும். இப்போ சந்திரனை பொறுத்த வரைக்கும் இது. நீ அடுத்து புதனுக்கு போவோம். புதன் அங்கே இருந்தால் என்ன பலனுங்கிறத நம்ம பார்த்துக்கோ அதில். இப்போ புதனை பற்றி சொல்கிறோம். புதனை பற்றினா குரு வந்து புதனை சந்திக்கும் போது ஏற்படுத்தக்கூடிய பலன். இப்போ நமக்கு என்னென்னா புதன் என்பது அதனுடைய காரகத்தை எதுன்னு கேட்டால் புதன் என்பது கல்வி சொல்லியிருக்கான். உறவு முறையில் தாய்மாமன் அனிமேட்டுங்கிற முறையில். அப்போ குரு வந்து இவங்களை நட்பு கிரகங்கிற முறையில் நன்மை பலனை செய்யும். தாய்மாமனை பற்றி கேட்டாங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அல்லது புதன் என்பது கல்வி சம்மந்தப்பட்ட உயர்கல்வி படிப்பை பற்றி கேட்டாங்கன்னா நல்லாவே சொல்லலாம். குரு புதன் சந்திக்கும் போது படிப்பு சம்மந்தப்பட்டது, ஆன்மீக யாத்திரை ஆன்மீக பயணங்கிறத சொல்லலாம். இன்னொன்று ஏற்கனவே சொன்னேன், சனி பெயர்ச்சி பலன்கள் சொல்லும்போது சொன்னேன், புதன்கிறது வீடு வாங்க நிலம் வாங்குவது பிளாட்டு. செவ்வாய்ங்கிறது பெரிய பூமி தோட்டம், பூமிங்கிறது பிளாட்டுன்னு, புதன்கிறது பிளாட்டுன்னு சொல்லலாம். அப்போ நிலம் வாங்குறது, வீடு கட்டுவதற்கு நிலம் வாங்குவேன்னா ஆமாம் வாங்குவீங்கன்னு சொல்லி சொல்லலாம். குரு வந்து புதனை சந்திக்கும் போது ஏற்படுத்தக்கூடிய பலன்கள். இப்போ வந்து சூரியனை பார்த்துருக்கேன், சந்திரனை பார்த்துருக்கேன். இப்பொழுது செவ்வாய் அந்த மிதுனத்தில் இருக்கக்கூடியப்ப கோச்சார குரு, அதாவது டிரான்சிட் குரு வந்து சந்திக்கும் போது என்ன பலன்கிறப்ப செவ்வாயினுடைய காரகத்துவம். இப்போ வந்து செவ்வாய் என்பது திருமண காரகன். நிறைய பேர் செவ்வாயினா தோஷம்னு சொல்லி பயப்படுத்துறாங்க. செவ்வாய் அந்த இடத்துல இருக்கும்போது குருவை சந்தித்தால், அது பெண் ஜாதகமாக இருந்தால் செவ்வாய் கணவனை குறிக்கக்கூடிய கிரகம், திருமணம் நடக்கும். இப்பொழுது எப்போ சார் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, அவங்க ஜாதகத்தில் கண் எங்கே போடணும், செவ்வாய் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இப்போ மிதுனத்தில் செவ்வாய் இருந்தால் அது எந்த டிகிரியில் இருந்ததுன்னா நம்ம சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், ஒரு வருஷத்துக்கு போது ஒரு பாதத்தை கடப்பதற்கு குரு ஒரு மாதம் 10 நாள் ஆகும். கரெக்டாக 9 பாதம் இருக்குது, ஒரு வருஷம் முடியறதுக்கு இதனுடைய பலன். அப்போ வந்து ஏற்கனவே இங்கே வக்ரம் சொல்லியிருக்கோம். அப்போ வேகமாக போகும், திருப்பி போகும். நம்மளுடைய மூவ்மெண்ட் என்னென்னா, அந்த டிகிரிக்கு என்றைக்கு குரு வரும் என்பது பஞ்சாங்கத்தின் துணை கொண்டு நம்ம மற்ற எல்லா ஜோசியர்களும் பார்த்துக்கலாம். எல்லாரும் ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சவங்களுக்கு இது போதுமானது. என்னைக்கு எந்த வருதுங்கிறது ஒரு கணிதம் தான். மூவ்மெண்ட் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அப்போ செவ்வாய் குரு எப்பொழுது திருமணம் நடக்கும்னு கேட்டாங்கன்னா, இப்போ 15 டிகிரி இருக்குன்னு சொல்லி இப்போ ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், வக்ரத்தை பற்றி பேசியிருக்கேன். இதே 2025 11வது 10வது மாதமே இருக்கும்போது வக்ரமாகும். வக்ர செவ்வாய் தொடும்போது திருமண பேச்சு நடக்கும். திருப்பி இருக்கணும், கீழே கடகத்துக்கு கொஞ்சம் தூரம் போயிட்டு திருப்பி மேலே வருதில்ல, அப்போ இரண்டாவது தடவை பேச்சுவார்த்தை நடக்கும் அல்லது நிச்சயம் நடக்கும், உறுதி பேச்சு. திருமணம் நடக்கும்போது மூணாவது தடவை செவ்வாய் கிராஸ் பண்ணும்போது திருமணம் நடக்கும். ஏற்கனவே சனி பேச்சியில் சொல்லியிருக்கேன் வேலை கிடைக்கிறத பற்றி. அதே மாதிரி தான் இதில் பெண்களுக்கு திருமணம்னு சொன்ன உடனே கண் எங்கே போகணும்? பெண் ஜாதகமாக இருந்தால் செவ்வாய் போடணும். இப்போ செவ்வாய் எங்கே இருக்குன்னு பார்க்குறேன். முதல்ல ஆரம்பத்தில் இருந்துச்சுன்னா உடனே திருமணம் நடக்கும். இந்த மே மாதம் 14ஆம் தேதி சொல்லியிருக்கேன். இப்போ வந்து மிருகசீடன் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் இருந்துன்னா இப்போவே எப்பொழுது சந்திக்க ஒரு பாதத்துக்கு ஒரு மாதம் சொல்லியிருக்கேன். 4ஆம் பாதமாக இருந்தால் குரு பயிற்சியாகி ஒரு மாதம் கழித்து அப்போ மே மாதம் சொல்லியிருக்கேன், மே ஜூன் ஜூலையில் திருமணம் நடக்குங்கிறது சொல்லிடலாம். இங்கே வக்கரம் கிடையாது, நேரடியாகவே சந்திக்குது. ஏன்னா திருப்பி குரு அங்கே வரப்போகிறதில்ல, சந்திச்சு போயிட்டே இருக்குது. அப்போ அந்த பாயிண்ட் வர வரைக்கும் நம்ம உடனே பலனை சொல்லலாம், இது திருமணம் நடக்குங்கிறது. அறுவை செவ்வாய் என்பது காரகன் ரத்தத்தை குறிக்கிறது. ரத்த அறுவை சிகிச்சைக்கு வாய்ப்பு இருக்கிறது. கேள்வி கேட்டால் செவ்வாய்ங்கிறது அப்புறம் சகோதரன் கணவனையும் குறிக்கும், சக உதிரங்கிறது தான் ரத்த உறவு, சகோதரன், சகோதரன் சகோதரன். அப்போ சகோதரனுக்கு நான் இப்படி இந்த மாதிரி பலன்கள் அறுவை சிகிச்சையாக இருக்குது. சகோதரனுக்கு நல்லது, சகோதரிக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிற பாயிண்ட்டும் வரலாம். இந்த பாயிண்ட் எடுத்துங்க. செவ்வாய் என்பது இங்கேயும் சொல்கிறேன், தோட்டம் வாங்குவது எப்போ வாங்குவேன்னு கேட்டாங்கன்னா அதே பலன்தான். திருமணத்துக்கும் செவ்வாய் வந்து செவ்வாய் சந்திக்கக்கூடிய இப்போ திருமணத்துக்கும் சொல்லியிருக்கோம், தோட்டம் வாங்குவதுன்னு சொல்லலாம். இதுக்கு செவ்வாய்க்குள்ள பலன்கள், இதுக்கு இது டோட்டலாக இந்த பலன் சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு உள்ள பரிவர்த்தனையெல்லாம் அப்புறம் பார்ப்போம். பிறந்த கால குரு கோச்சார குரு சந்திக்கும் பொழுது, குருவை குருவை சந்திக்கும் பொழுது திருமணம் நடக்கும். இது சொல்லலாம் திருமண காலங்கள். ஏன்னா குரு என்பது குடும்பத்துக்கு ஒரு நல்ல நிகழ்வை ஏற்படுத்தக்கூடியது. ஆன்மீக குருனால எல்லாத்துக்கும் என்ன மதிப்பு இருக்குது. ஒரு குருகுலம், கல்வி, இதெல்லாம் வந்து ஒரு பெரியவர்களின் ஆசீர்வாதம், குரு என்பது ஆசான், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. அப்போ ஒரு படிப்புக்கு போய் சேர போகிறோமா, குரு எடுத்துக்கலாம். குருகுலம் கல்விக்கு போகிறோமா, அதுவும் எடுத்துக்கலாம். புதன் தான் இல்லை, இந்த குருவை எடுத்துக்கலாம். கோச்சார குரு குருவை சந்திக்கும் போது திருமணம் நிச்சயமாகும். இங்கேயும் பெண்களுக்கு திருமணம் நிச்சயமாகுங்கிற ஒரு பாயிண்ட் சொல்லலாம். குரு குருவை சந்திக்கும் போது குடும்பத்தில் சில சுப நிகழ்வுகள் ஏற்படும். வயசை பார்த்துக்குங்க. இதே 45 வயசு 50 வயசில் ஒருத்தர் கேட்குறாருன்னா அந்த குரு என்பது தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணத்தை செய்வார் அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் அந்த வயதையும் கணக்கிட்டு கேள்வி கேட்கறோடைய கேள்வியினுடைய காரத்தையும் உள்ளெடுத்து நம்ம பலன் சொல்லலாம். பாக்கி பிளானட்லாம் கூடவே இருக்குது. இந்த குரு இப்போ குரு வந்து பிறந்த காலத்தில் சுக்கிரன் அந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய சுக்கிரன் என்பது சகோதரி குறிக்கும். அப்புறம் இன்னனிமேட்டுங்கிற பணம், சொத்து, இந்த மாதிரி விஷயங்கள். அப்போ குரு வந்து சுக்கிரனை தொடும்போது சொத்து சேருதல், பூர்வீக சொத்து சேருதல் கூட சொல்லலாம். பெண்களுக்கு சீதனம் கிடைக்கிறது கூட சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து குரு குருவை சந்திக்கும் போது, குரு சுக்கிரனை சந்திக்கும் போது, சுக்கிரன் என்பது வீடு. ஒரு பெண் கேட்குறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நாடியில் வந்து மற்ற இதெல்லாம் லக்னம் இருக்கும். இங்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா பிருகு நாடியில் லக்னமே இல்லை. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஆண் ஜாதகத்தில் குரு தான் லக்னாதிபதியாக எடுத்துக்கிறோம், பெண் ஜாதகத்தில் சுக்கிரனை தான் லக்னமாக எடுத்துக்கிறோம். இப்போ இந்த பலன் சொல்லும்போது சுக்கிரன் அங்கே இருக்கும்போது இந்த ஜாதகிக்கு குரு அங்கே வந்து சுக்கிரனை சந்திக்கும் போது திருமணம், அந்த சுக்கிரன் அல்லது ஆபரணங்கள், சொத்து சேருதல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குங்கிறத பலனை சொல்லலாம். இப்போ சனி எங்கே இருந்தால் என்ன பலன்? ஏற்கனவே போன மாதம் போட்டோம். சனி பெயர்ச்சி பலன்கள் சொல்லும்போது குரு சனியை சந்தித்தால் என்ன பலன்கிறது அதே தான் அப்படியே கேட்டுட்டோம். என்னென்னா சனி என்பது உத்தியோகம், வேலை கிடைத்தல். இப்போ சனியை போய் குரு சந்தித்தா கேள்வி கேட்கலாம், எப்போ சார் வேலை கிடைக்கும்? யாருக்காலும் மிதுனத்தில் சனி இருந்தால் இந்த குரு எப்பொழுது போய் மிதுனத்தில் இருக்கக்கூடிய சனியை சந்திக்குதோ, எந்த டிகிரியில் சந்திக்குதோ அன்னைக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லிடலாம். இன்னும் மிக முக்கியமானது வக்கரத்தை பற்றி முதல்ல ஆரம்பத்தில் சொன்னேன். 20 டிகிரியிலேருந்து அந்த எண்டு வரைக்கும் அந்த இடத்துல சனி இருந்தால் 3 தடவை குரு கிராஸ் ஆகும். நேரடியாக நேர்கதி வக்கரமாகி ஸ்தம்பனமாகி திருப்பி நிவர்த்தியாகி மேலே வரக்கூடியது. அது வந்து துரிதகதியில் வரக்கூடியது அந்த இது. அப்போ மூணாவது தடவை எப்பொழுது கீழே வந்து மேலே போய் மூணாவது தடவை வரும்போது வேலை கிடைக்கும்னு சொல்லலாம். வேலையை பற்றி சொல்லும்போது ஏற்கனவே சொன்னேன், பெண் ஜாதகமாக இருந்தால் திருமணம் சொன்னேன். இதே ஆண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரன் சொல்லும்போது சொன்னேன், ஆண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரனை சந்திக்கும் போது திருமணம் நடக்குங்கிற சொல்லலாம். பெண்ணுக்கு சொன்னான் இந்த மாதிரி வந்து எப்பொழுது செவ்வாய் எங்கே இருக்குன்னு ஆண் ஜாதகம் ஆண் கேட்குறான், எப்பொழுது கல்யாணம் நடக்கும்னா அவனை சுக்கிரன் எங்கே இருக்குன்னு தேடுங்க. அது மிதுனத்தில் எங்கே இருக்குதோ அப்பொழுது சுக்கிரனை சந்திக்கும் போது வேலை கிடைக்கும். சரி, திருமணம் நடக்கும் ஆண்களுக்கு. இப்பொழுது வேலையை பற்றி சொல்லும்போது எப்பொழுது சனியை சந்திக்குதோ அப்பொழுது வேலை கிடைக்கும்னு அர்த்தம். இது ரெண்டுமே பார்த்துங்க. மிதுனத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு கோச்சார குரு சந்திக்கும் போது ஏற்படுத்தக்கூடியது வேலை கிடைத்தல், பெருமதிப்பு, மதிப்பு, மரியாதை அப்படிங்கிறது தான் இது. அதே பலன் நல்லதை சொல்லலாம். அடுத்தது ராகுக்கு போவோம்.
இப்போ என்னன்னா ராகுவை சந்திக்கிறான். குருவை ராகுவை சந்திக்கும் போது ஏற்கனவே ஜாதகத்தில் சொல்லியிருக்கோம், குரு தான் ஜாதகர். ராகு என்பது நெகட்டிவான பலன்களை அல்லது திட்டமிடாத ஒரு தன்மையை, அன்பிளான்டு திங்ஸ் will happen சொல்லுவோம். திட்டமிடாத தன்மை நம்மள போவோம், நாங்கள் போனால் அவரை பார்த்து இப்படி போயிட்டோம் இப்படி போயிட்டோம், நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றுன்னு சொல்கிறது பூரா அந்த ராகு. அப்போ ராகு என்பது நெகட்டிவாகவும் வரலாம். கூடுமானவரைக்கும் இது இருக்க நட்சத்திரத்தை பாருங்கள், ராகு எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டை போல பலன் செய்யும்னு எடுத்துக்கலாம். புதன் வீட்டில் தான் இருக்கக்கூடிய ராகு. புதன் என்பது வர்த்தகம், ராகு என்பது திருட்டுத்தனம் பண்ணக்கூடியது, அதாவது சட்டவிரோதமான செயல்களை செய்யக்கூடியது. அப்போ சட்டவிரோதமான ஜாதகரை ராகு செய்ய தூண்டலாம். இதெல்லாம் நெகட்டிவ் பலன். சிலருக்கு அறுவை சிகிச்சை அல்லது ஆஸ்பத்திரி போகிறது, இந்த மாதிரி வெட்டித்தனம் வேண்டாத வேலைகள் என்பதை அந்த ராகு செய்யுங்கிறது தான் இந்த குரு. இதை பார்த்துக்குங்க. இந்த ராகுனுடைய பொசிஷன் குரு வந்து சந்திக்கும் பொழுது இந்த பலனை சொல்லலாம். இப்போ பிறந்த காலத்தில் குரு இந்த கேது மிதுனத்தில் இருக்கும்போது ஏற்படுத்தக்கூடிய பலன், குரு வந்து மிதுன கேதுவை சந்திக்கும் போது ஏற்படுத்தக்கூடிய பலன் என்ன, ராகுக்கு வந்து நேர் எகென்ஸ்டில் தான் கேது இருக்குது. ராகு வாய் அப்படின்னா கீழே ஆனசம் வந்து கேதுன்னு சொல்லலாம். ஒரு பெருசு அப்படின்னா ராகு, சந்து முட்டு சந்துன்னா கேது. ராகு என்பது போகக்காரகன், இது கேது என்பது ஞானக்காரகன் சொல்லலாம். அப்போ என்ன ஆகும்னா ஞானத்தை தேடி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, தீர்த்த யாத்திரை அல்லது இந்த மாதிரி ஆன்மீக ஈடுபாடு, இந்த மாதிரி விஷயங்கள் அத்தனையுமே கேதுக்கு சொல்லலாம். கேது என்பது இந்த மாதிரி விஷயங்கள். சிலருக்கு மன நிம்மதி, வழக்கு போட்டி இருந்தால் அது வெற்றி கிடைக்கும்னு கூட சொல்லலாம். பாக்கி பிளானட்டினுடைய காம்பினேஷன் வச்சு இதை நம்ம பலன் சொல்லலாம். வக்கரத்தை பற்றி சொல்லும்போது சொல்லியிருக்கேன், குரு அங்கே போய் வக்கரமாகி மீண்டும் போகிற இடத்த பற்றி பேசிட்டோம். இதுக்கிடையில் பரிவர்த்தனைன்னு ஏற்கனவே சனி பயிற்சி சொல்லும்போது சொன்னாங்க. இப்போ வேலை கிடைக்கிற இடத்துல சனி அங்கே இருந்தால் வேலை கிடைக்குங்கிற ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்கோம். அப்போ வந்து சனி இருக்கிற இடத்துல பரிவர்த்தனை ஆகுதுன்னு வச்சுக்குவோம். ஏற்கனவே தடை செய்யக்கூடிய கிரகம் கேது. இந்த இடத்துல கேது பற்றி சொல்லும்போது ஆன்மீகம் தீர்த்தேர் சொன்னேன். கேது என்பது தடையும் செய்யக்கூடிய ஒரு பிளானட். அப்போ குரு போகக்கூடிய இடத்துல கேது என்பது சில நேரத்தில் தடை செய்யக்கூடியது. அதாவது அந்த இடத்துல சனி இருக்கிற இடத்தில் புதன் இங்கே இருக்குது. அதாவது புதன் வந்து கும்பத்திலையும் அல்லது மகரத்திலையும் இருக்குது. சனி வந்து எங்கே இருக்குது? இப்போ சனியை சந்திக்கும்னு சொல்லி சொல்லியிருக்கேன். சனி மிதுனத்தில் இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? புதனும் சனியும் பரிவர்த்தனை ஆகுதுன்னு அர்த்தம். அப்போ வேலை கிடைக்கும்னு சொல்லும்போது அப்போ புதன் அங்கே போகும்போது அப்போ புதனுடைய பலனையும் சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். இன்னொன்று திருமணத்தை பற்றி சொல்லுவோம். செவ்வாய் இருக்கும்போது குரு போய் செவ்வாய் சந்திக்கும் போது செவ்வாய் அங்கே இருக்கும்போது புதன் வந்து மேசத்திலேயே விருச்சிகத்திலே இருக்குன்னு வச்சுக்குவோம். விருச்சிகத்திலே தான் புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகுது. அப்போ செவ்வாய் தான் அங்கே போய் நிற்குது. அப்போ குரு போய் செவ்வாயை தொடும்போது திருமணம். அப்போ புதனை தொடும்போது உறுதி பேச்சு, பரிவர்த்தனை ஆகும்போது திருமணம் உறுதியாகுதுன்னு இந்த பரிவர்த்தனை அப்படியே நம்ம ஒரு குழு மாதிரி அதை பயன்படுத்திக்கலாங்கிறத நம்ம சொல்ல வந்தது. இது வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய பரிவர்த்தனை ஆகக்கூடியது புதனோட செவ்வாய் பரிவர்த்தனையான இந்த மாதிரி ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம். இது இந்த பரிவர்த்தனைக்கு தகுந்த மாதிரி கிரகங்களை நம்ம போட்டு வச்சுக்கலாம். நெகட்டிவான விஷயங்கள் வரும்போது பாசிட்டிவாக ஒன்று என்ன இப்படி. இப்போ இன்னொரு விஷயம், ஏற்கனவே இந்த குரு போய் செவ்வாயை சந்திக்கும் போது இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செவ்வாயை சந்திக்கிறதுக்கு முன்னாடி கேது இருந்துன்னு வச்சுக்கோ பிறந்த ஜாதகத்தில், அங்கே சனிக்கு சொன்ன மாதிரி. அப்போ திருமணத்தை செவ்வாய் வந்து செவ்வாயை நெருங்கி தொடும்போது திருமணம் நடக்கும்னு சொல்கிறான். முன்னாடி கேது இருந்தால் திருமணத்தை தடையாகும். ஏன்னா பெண் ஜாதகத்தில் செவ்வாயோட கேது இருந்தால் அது திருமண தடையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது அர்த்தம். ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனோட கேது இருந்தால் அவங்களுக்கு சுக்கிரனுங்கிறது மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம், கேது அங்கே இருக்கு. பொருத்தம் பார்க்கும்போது கூட பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் கேது இருந்தால் பையனோட ஜாதகத்தில் சுக்கிரன் கேது இல்லாத ஜாதகத்தை எடுத்துக்கணும் சேர்ந்து, அல்லது திரிகோணம். ஏற்கனவே இப்போ நம்ம சொல்லிட்டேன் இந்த பலன்கள்லாம் ஓரளவுக்கு. ஏன்னா சனிப்பயிற்சி பலனை பார்க்கும்போது முக்கால்வாசி அதில் பேசிட்டேன். இப்போ குருவுக்கு இதே பலன்கள். இப்போ என்ன பலன்னா, இப்போ பேசுனது பூரா மிதுனத்தை பற்றியே பேசிக்கிட்டே இருந்தேன். பிருகு நாடி முறையில் மிதுனத்துக்கு மட்டும் பலன் அல்ல, அதுக்கு திரிகோண ராசியான துலாத்திலையும் கும்பத்திலையும் இந்த பிளானட் இருந்தால் அப்படியே பரிவர்த்தனை ஆகும். இந்த பலன்கள் அதே அப்படியே எடுத்துக்கலாம். கும்பத்திலையும் இது இப்போ வந்து திருமணம் நடக்கும்னு சொல்லியிருக்கோம். ஒரு பெண்ணுக்கு செவ்வாயை போய் குரு சந்தித்தா திருமணம், சுக்கிரனை போய் குரு சந்தித்தா ஆணுக்கு திருமணம் நடக்கும். அப்பொழுது வந்து அந்த சுக்கிரன் வந்து அல்லது அந்த செவ்வாய் வந்து அங்கே தான் இருக்கணுங்கிறதுல கும்பத்தில் இருந்தாலும் எந்த டிகிரின்னு பார்த்துங்க, அதே டிகிரி இங்கே வச்சுக்கோங்க. கும்பத்தில் இருந்தால் கூட தூக்கி அப்படியே மிதுனத்தில் வச்சுக்கலாம், துலாத்தில் இருந்தாலும் மிதுனத்தில் வச்சுக்கலாம். இந்த மூணு திரிகோணத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் அத்தனையுமே இந்த குரு இந்த பிருகு நாடியில் உள்ளக்கூடிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூணு குரு வந்து யார் யாருக்கெல்லாம் குரு பெயர் நம்மளெல்லாம் கேட்பாங்க. அது ஜோசியர்களாக இருக்கும்போது, சார் எனக்கு என்ன குரு பயிற்சி பலன், சார் எனக்கு என்ன சனி பயிற்சி பலன், இப்போ சனி அப்படின்னு கேட்டாங்கன்னா, இப்போ குரு அங்கே போகும்போது எதுக்கெல்லாம் வேலை செய்யும்னு கேட்டிங்கன்னா, வேணால் முன்ன பின்னு சொல்லுவாங்க. திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் அங்கே வேலை செய்யும். பாக்கி பிளானட்டை பற்றி கண்ணியில் இருக்கிறத பற்றி எங்கள் கவலை இல்லை. கண்ணியில் எப்படி இருக்குன்னு கன்னி ராசிக்காரன்ட்டு அது பாட்டுக்கு இருக்கும். நமக்கு வந்து இந்த வேலை செய்யக்கூடியது வந்து மிதுனமும் துலாம் கும்பம் இதில் இருக்கக்கூடிய கிரகங்கள். இப்போ நான் சொன்ன கிரகங்கள் வரிசையாக சொன்னேனே, அது பூராமே கும்பத்தில் இருந்தாலும் சரி துலாத்தில் இருந்தாலும் சரி இதுக்கான பலன்களை சொல்லலாம். நேர் 7ல் தனுசில் இருக்கும்போது 50% பலன்களையும் கொடுக்குங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டா போதுமானது. நெகட்டிவான காரகத்தை வரும்போது, அதாவது பகை கிரகங்கள் வரும்போது நெகட்டிவான பலனை சொல்லலாங்கிறது என்னுடைய இது. நன்றின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த நாடியை பற்றி சொல்லிக் கொடுத்த எங்களுடைய குருநாதர் குருராம் சுப்பு, அவர் மறைந்து 20 வருடங்கள் ஆகுது. அவர் போட்ட விதை, அந்த செடியை தண்ணி ஊற்றி உரம் போட்டு போட்டு இன்றைக்கி வரைக்கும் எங்களை அது குருநா இந்த திரிகோணத்தில் பலன் எப்படி சொல்லணும், இந்த மாதிரி சொல்லணும், பரிவர்த்தனைக்கு எப்படி சொல்லணும்னு சொல்லி கொடுத்த என்னுடைய ஆசான் LD sir, L Duraisamy sir வந்து இப்போ தான் 91 வயசு, 90 வயது முடிந்து இப்போ விழா நடத்தினார். கணவன் மனைவியோட போய் ஆசீர்வாதம் வாங்கினேன். அவர் எங்களோட எவ்வளோ நாள் இருக்கிறாத வரைக்கும் மிருக நாடியினுடைய பலனை சொல்லி நாங்களாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம்னு சொல்லி குறிப்பாக இருவருக்கும் நன்றி சொல்லி, உங்களை இந்த மாதிரி வாடிக்கையாளர்களுக்கும் மிக முக்கியமாக ஜோதிடர்களுக்கும் என்னுடைய யூனிவர்சிட்டியில் என்னுடைய படித்த மாணவர்கள் அனைவருக்கும் இந்த பலன்களை மீண்டும் உறுதி செய்து சொல்லும்படி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.